வா, இங்க வா. வா தேவமா, தேவமா, இங்க வா, உட்கார். இந்த இப்படி வந்து மேலே உட்கார். Good evening, good evening, good evening. இப்படி மேலே உட்காரு, ஏறி மேலே உட்காரு. ஆ, அப்படி உட்காரு. வரும்போதே பிகி பிகின்ற. நல்லா சொன்னோம்ட்ட, சவுண்ட்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னோம்ட்ட. ஹாய், எல்லாருக்கும் குட் ஈவினிங். சிக்கு மேலே வச்சு சீப் பண்ணிட்டு. ஹாய் ஹாய், குட் ஈவினிங். எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன பண்ணுறீங்க? ஹாய் ஹாய் ஹாய். ஏன் இந்த ஒரு ஆக்டிவாக இல்லாமல் இருக்கிற தேவா? என்ன பண்ணுது உடம்புக்கு? ஆ, என்ன பண்ணுது? ஏன் ஒரு மாதிரி டல்லாகவே இருக்குது மூஞ்செல்லாம்? கையெடு.
வேணாம், மாற்றி கட்டி வரணும், அப்போ தான் ஐயா.
ஆ.
ஹாய் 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 வாசமலர் வணக்கம்.
எதுக்கு பேசிட்டே?
லைக் போட்டாச்சு. Thank you thank you.
எதுக்கு பேசிட்டே ஃபோனு பேன் கூப்பிட்ற?
Live போயிங்கள. எல்லாருக்கும் மாலை வணக்கம், மாலை வணக்கம், மாலை வணக்கம். தங்கம் ஒரு லட்சம், இது தங்கம் ஒரு பவுன் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தை தாண்டியது, உங்கள் கருத்து? அது பாட்டுன்னு போட்டோம், நம்ம பாட்டுன்னு போவோம், அவ்வளோதான். பாருங்க, காதில் கம்பில் கூட போடல. விலை ஏறுதுல்ல, சேஃப்டி இல்லை சேஃப்டி. ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நாங்கள் ஆதரவு தருகிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. நாலு நாளாச்சு வீடியோ போட்டு. Game over.
ம், நீ பேச.
ஏ வேணாம் வேணாம், கம்முனு இரு.
விட்டுட்டு பேசு.
ம்.
அம்மா.
Shut up in mouth.
போத்துறேன்.
காம ஓட்டு போட்டு அடி அடி வாங்க போறீங்க.
அம்மா, ஒரு பாட்டு வந்து என்னை சாப்பிடு கூப்பிடுமா.
கம்முட்டு இருந்தவனா. எந்த பாட்டிய?
அந்த அங்க சாப்பிடு.
யாரு?
அங்க.
தெரியலையே.
இதோ அந்த வீட்டு பக் அந்த வீட்டுக்கு.
சரி சரி. ம். சரி, என்ன பண்ணதுக்கு?
சாப் சாப்பிட கூப்பிட்டாங்க.
ம்.
நான் தான் வேணான்ட்டேன்.
ம் சரி. ஆ நலம் நலம்.
பாப்பா.
ஓ.
சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறங்கப்பா.
ஃபியூச்சர் பேனா சிப்பு வச்சுட்டு தலை வருது.
அழுக்கு தான் இருக்குது அவங்க நல்லா. அழுக்கு தான் இருக்குது, ஏகப்பட்ட அழுக்கு இருக்குது நல்லா. ஆ கண்டிப்பாக இனிமேல் அப்படி தான். இனிமேல் லைவ் வீடியோலாம் போகணும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். காயின் தலைவாரு. காலை பதினோரு மணி நாலு மணி கா நேரில் வாங்க. ஆ சரி சரி, ஐடியா சொல்கிறாருப்பா. பதினோரு மணி நாலு நாலு மணி கரெக்டான டைம். ம் சிக்கல் தலை. வீடியோ நல்லா கிளியராக தெரியுதா? இப்படி உட்கார். Good afternoon. Hi hi hi. ஏய் தேவா, நிமிருனா என்னத்தை பார்த்துன்னு தேவா நீ? ஓய் ஓய், கையில் தண்ணியில் வீந்துட போகிற கையில் பிடிக்காவா? ஆ பார்த்துமா, சுளிக்க போகுது.
தண்ணி தான் என் மேல பட்டு போச்சு.
ஆ சரிதான். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ஆ Hi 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 hi.
ஐயோ, என்ன லாங்குவேஜ்னே தெரியலையே. Only one English, English, English. ஏய் தேவா, சிரிக்காம. Only English.
நான் சொல்லும் மம்மி.
ஆ. லாங்குவேஜ் தெரில, லாங்குவேஜ் தெரில. No language, only English, English. என்ன? Add question sticker. Japanese. Okay, Japanese. Hi, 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 good evening. ஜப்பான்லாம் பார்க்குறாங்க, ரொம்ப நன்றி. Good evening, good evening, good evening. எருமை மாடு மேய்க்க சம்பளம் சாய்ஸ் போட்டதற்கு ஒன் ஷார்ட்ஸ் போட்டது ஒன்று. ஓ, நான் சும்மா ஏதோ ஒன்று சும்மா போட்டேன், அது எங்கெங்கேயோ போகுது. கம்முன்னு இருங்க.
ஏரு மா எருமை மாடு, எருமை மாடு.
சொல்லு, படி. இங்கிலீஷில் இங்கிலீஷில் சேட் பண்ணுங்க, கொஞ்சம் இங்கிலீஷில் சேட் பண்ணுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
அத்தை கொடுத்துக்கிறாங்க பாரு.
என்னது படிய?
ஆள் வந்து எப்படி?
ம். Hello, hi, hello. உங்கள் பெயர் என்ன? என் பெயர் பத்மாவதி. தீபூஸ் ஏதோ லாங்குவேஜ் அனுப்புறீங்க. ஒன்லி இங்கிலீஷ். எனக்கு லாங்குவேஜ் புரியல. No language.
குஞ்சு அனுப்புகிறாங்க.
நான் பேசாம வாழுமா முடியல இருக்கு பாரு.
சுஞ்சினே இருண்ணா தலைவாரினே இருக்கிறேன். இன்னும் பாட்டி வரல. ஃபோர் தேர்ட்டி ஆக போகுது. Yes, you village girl. Yes yes yes. Chennai. எந்திரி. ஆ பாட்டி மாடு வருது பாரு, மாடு வருதா பாரு. எத்தனை எருமை மாடு இருக்கு? அது இருக்கும் ஒரு பன்னெண்டு இருக்கும். டுவெல். சென்னை எந்த ஏரியா? சென்னையில் எங்கே இருக்கீங்க? உங்கள் நம்பர் கிடைக்குமா? நான் சென்னை இல்லை, வில்லேஜ். ஆமாம், சென்னை மெரினா கடற்கரை பயணம் சூப்பர். எருமை மாடு பால் கறந்தால் வீடியோ போடுங்க. பாசமாக எருமை மாடு பால் கற வேணுமா வீடியோ? சரிங்க, இப்போ சாயந்தரம் இப்போ பால் கறப்பாங்க, கண்டிப்பாக எடுத்து போகிறேன். ஏன் பி மேம் பேசுறது எப்படி மேம் பேசுறது? வந்து வரேண்ணே, பேசுங்க. நம்பர் கொடுத்தால் கால் கால் பண்ணுவாங்களே. எதுக்கு கால் பண்ணும்? எருமை மாடு டீ காஃபி உடம்புக்கு ஆரோக்கியம். எருமை மாடு இருக்கு, பசு மாடு இருக்கு. எருமை மாடு இருக்கு, பசு மாடு இருக்கு. பட் நாங்கள் டீ காஃபி குடிக்க மாட்டோம். சத்தியமாக நம்பினா நம்புங்க, நம்ப கட்டிட்டோம். டீ காஃபி குடிக்க மாட்டோம்.
பார்த்துக்கணும். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. இன்னும் மூஞ்சிக்கு இப்போ தலை வாரிக்கணும் போகணும். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. உங்களை பிடிச்சிருக்கு. உங்ககிட்ட பேசணும் போல ஆசை இருக்கு. பேசுங்க, பேசிக்கொண்டே இருங்க. ஓய், ஒரு வெள்ளி பசுவுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தீபாராதனை காண்பித்து வழிபட்டால் சுபம். தொட்டு கோடி அவர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆ லைக்கே பதினொன்று தான் வந்து லைக்கே பதினொன்று தான் வந்திருக்கு.
நாம கூப்பிட்டியா?
இல்லை இல்லை, கூப்பிடல. இல்லை தேவா. கையில என்ன ஸ்கூல் யூனிஃபார்ம் கூட கேட்டாம சுத்துற? எத்தனாவது படிக்கிற? என்ன கேஜி? ஊகேஜி. இங்க வா. என்ன படிக்கிற? வாயில கிளிப் எடு. வாய் உள்ள போயிட்டு தொண்டைக்குள்ள போகுது. வா, தலை வரட்டா? ஏன் அம்மா எங்க போயிடுச்சா? வேலைக்கு போயிடுச்சா? எத்தனாவது படிக்கிற? யூகேஜி படிக்கிறியா? நல்லா படிக்கணும்னா. சூப்பராக இருக்குது. யூனிஃபார்ம் கேட்கலையா?
கமான் கையில இங்க வா. ஒரு பாட்டு பாடு ஆண்டிக்கு. நீ பாடு, எதனா ஒரு பாட்டு பாடு. குட் கேர்ள் தானே நீ, ஏன் பாட மாட்டுற?
அம்மா பால் பாத்தியா?
தெரியலையே. ம்
அதற்கேடு
பார்க்கல தேவா. இங்க வா. ஏய் வா இங்க ஒரு நிமிஷம் வா.
அம்மா கூப்பிடுதானே, அம்மா தான் கூப்பிடுது, போயாடி. அப்பா பால் தட்டு குடிக்க போறேன்.
தேவா காவால விந்துச்சு, எடுக்காத நீ எடுக்காத. நான் எடுத்தாரேன், வெயிட் பண்ணு. நீ கை வச்சு எடுத்து தான் உனக்கு ஜுரம் வருது. நீ எடுக்காத, நான் எடுத்தாரேன் வந்து. ஏய் ஏய் எடுக்காத, நான் வந்து எடுத்தாரேன் கம்முன்னு. Good evening, good evening, good evening. Hi hi. அதுக்குன்னு காவாலே போட்டுன்னு இருக்கா தேவா.
கால் பண்ணுங்க. என்னத்த கால் பண்ணும்? நம்பர் கொடுங்க. Number, phone number. Periyasamy. Manoj Manoj Kumar, please I love you. Show கடவுளே. சொல்கிறதுமே என்னப்பா? ஒன்றும் இல்லை, சும்மா சிரிப்பு வந்துச்சு. லைஃப்ல கேட்கக்கூடாத ஒரு வார்த்தையை கேட்டுட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணல, லைக் பண்ணல. இருங்க, மாடி மேலே போ. மாடி மேலே வந்தாச்சு. வியூ பார்க்கலாமா? மாடி மேலே எங்கள் வியூ பார்க்கலாமா? ம். பாசம். ஆ, எருமை மாடு வர அதிகமாக கேட்டுனுக்கிறாரு. எருமை மாடு இன்னும் வரலைங்க, கழனி போய்க்குதுங்க மேய. அது வந்தால் தான் சொல்லணும். இது என்ன இதுன்னு சொல்லுங்கள். இது பாருங்க. Hi hi. Please. பாசம். கணவர் என்ன வேலை செய்கிறாங்க? வண்டி ஓட்டுறாங்க. சமயபுரம் மாரியம்மன் அருளால் நன்றாக வளர்ந்து வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப நன்றி சன்னா.